இது ப்ளூடூத் ஒன் சைடு கேட்குது, ஒன் சைடு கேட்க மாட்டேங்குது ராதா.
என்னாச்சு?
என்னன்னு தெரில.
நான் கிளம்பிட்டேன் பாரு.
பார்க்குறதுக்கு நல்லா இருக்க, நல்லா டீசெண்டாக வெள்ளையா அழகா.
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
நான் என்ன பாரு, நான் எப்படி இருக்கேன் பாரு. நான் சொன்னா கேளு.
இப்ப நீ கஷ்டப்படுறல்ல,
நான் ஒன்றெல்லாம் இல்லை. அங்கே வந்து நான் இப்போ பார்க்குறவங்க ஒரு மாதிரி அசிங்கமாக பார்ப்பாங்க என்னைய பார்த்துட்டு ஒரு மாதிரி.
யாரு பாப்பா?
இல்லை ராதா வேணாம்,
அடுத்தவங்க நீ வாழறியா? நீ உனக்காக வாழு.
அப்படிலாம் வாழ முடியாது ராதா.
சாவு சாவும்ல.
இப்பெல்லாம்
நீ உனக்கு என்ன கொஞ்சம், நீ ஹேண்ட்ஸமா தான் இருக்க.
ராதா அழகு, ராதா அழகு, ரவிராஜா அசிங்க, ரவிராஜா அசிங்க அசிங்க அசிங்க.
என்ன கேவலமா?
இல்ல ராதா வேணாம் ராதா, ராதா ப்ளீஸ்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ரவி, நீ வந்தா ரவி எனக்கு பெருமை.
அப்படி சொல்லாத சொல்லாத, அசிங்க அசிங்க அசிங்க, வேணாம் வேணாம்.
அடம் பிடிக்கிறிய நீ.
நான் என்ன சொல்றேன், என்னுடைய ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ராதா. என்னை விட்டுரு ராதா,
ஓஹோ, அதுதானா?
ப்ளீஸ் என்னை விட்டுறேன். நான் ஏதாவது பார்த்துக்கிட்டு போயிடுறேன், நான் ஏதாவது ரெடி பண்ணிக்கிறேன் எனக்கு ஏற்ற மாதிரி.
ஓ
வாய்ப்பில்லை ராஜா.
ஏ கிளம்பிட்டியா? டைம் வேற ஆயிடுச்சு. உங்க அக்கா வேற வெளியே போனா அப்படியே குறு குருன்னு பார்த்துட்டே இருக்கும். நல்லாவே கிளம்ப முடியாது அதுகிட்ட.
இது ப்ளூடூத் ஒன் சைடு கேட்குது, ஒன் சைடு கேட்க மாட்டேங்குது ராதா.
என்னாச்சு?
என்னன்னு தெரில.
நான் கிளம்பிட்டேன் பாரு. நான் தான் லேட் பண்றேன் லேட் பண்றேன்னு சொல்றேன். என்னாச்சு? நல்லா இருக்கா? ஆ ஏன்டா முறைக்கிற? நல்லா தானே கட்டியிருக்கேன், என்ன அப்படி பாக்குற? சீக்கிரமா டைம் ஆயிடுச்சு. எப்பவுமே லேட்டு தான் உங்ககிட்ட. நானே கிளம்பிடுறேன், நீ கிளம்ப மாட்டுற. ஆ
பண்ண நீ போயிட்டு வந்துடுறேன், நான் வரல.
ஏன் என்னடா சொல்ற?
இல்லை ராதா நான் வரல, நீ போயிட்டு வா.
ஏ லூசு, அவங்க வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சிருக்காங்க, நம்ம போய் தானே ஆகணும் ரவி. என்னாச்சு? நல்லா தானே இந்த காலையில?
என்ன தம்பி என்னாச்சு?
இல்லை எனக்கு நான் ஒரு மாதிரியா இருக்கு, வேணாம் நீ போயிட்டு வா.
ஏ பைத்தியம், என்ன மாதிரியா இருக்கு?
என்ன இல்லை, நீ பார்க்குறதுக்கு நல்லா இருக்க, நல்லா டீசெண்டாக வெள்ளையா அழகா.
நான் அழகுன்னு உலகத்துக்கே தெரியுமே.
நான் என்ன பாரு, நான் எப்படி இருக்கேன் பாரு.
ஏய் என்ன விளையாடுறியா லூசு?
என்ன இல்லை ராதா நான் வரல, நீ சொன்னா கேளு. எனக்கு ஒரு மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கு உன் கூட வந்தா.
ஏ சி வா, பைத்தியம் மாதிரி பேசிட்டு.
இல்லை இல்லை ராதா தப்பாக நினச்சிக்காத ப்ளீஸ், நான் வரல. நான் சத்தியமாக பொய் சொல்லலை, நான் உன்னை கலாய்க்கலை, காமெடிலாம் பண்ணலை.
டேய் வண்டி
நான் எனக்கு உண்மையிலேயே உன் கூட வர்றதுக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருக்குது, வேண்டாம்.
இது கூட வர்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கா?
ஆமாம்
என்னடா பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா நீ?
உனக்கு என்னடா குறைச்சல?
இல்லை ராதா வேணாம், நான் வரல ராதா, ப்ளீஸ்.
காலைல ஒரு மாதிரி இருக்கு, அப்புறம் ஒரு மாதிரி இருக்கு, என்னதான் உனக்கு ஆகுது?
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும். அப்பா
அத வண்டிக்கு பெட்ரோல் போடுறேன்னு சொல்லிட்டேன்ல, வா.
ஏய் நான் வரல, நீ வேற. நான் வந்தேன்னு வச்சுக்க, உன் பக்கத்தில் நிற்க முடியாது. உன்னுடைய ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன, நான் எப்படி இருக்கேன், நீ எப்படி இருக்க? சாரி ராதா, நான் வரல, நீ போயிட்டு வா.
என்னடா இப்ப உன்னோட ரேஞ்ச் என்ன என்னோட ரேஞ்ச் என்ன பேசிட்டு இருக்க நீ?
நீயே போய் உன் கடையில் பாரு, நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன் சொல்லு. நான் வந்து சொல்லுவாங்கல்ல, நீ பாலிஷ் போட்ட தர மாதிரி பல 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 பலன்ட்டு இருக்க, நான் கிழிஞ்ச கோணியாட்டம் இருக்கேன்.
சின்ன வயசுல நீ எப்படி இருந்த?
சின்ன வயசுல சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருந்தேன்.
இப்போ
இப்ப கருத்து பெருத்த குட்டி ஆயிட்டேன்.
இது செட் ஆகாது.
ஏன்டா நீ அப்படி மீறி தாழ்த்திக்கிற ரவி? உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை ராதா, இது வேணாம் ராதா, வேணாம் ராதா, வேணாம்.
உனக்கு என்னடா குறைச்சல்? நல்லா தான்டா இருக்க.
எனக்கு குறைச்சல, நானே குறைச்சல் தான். எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது. இப்போ உன்னை பார்த்த உடனே எனக்கே ஒரு மாதிரியா சங்கடமாக இருக்குது. எனக்கே உன்னை பார்க்க கூச்சமாக இருக்குது.
கூச்சமா இருக்கா?
ஆமாம்.
ஏய் நீ இப்படி பேச எனக்கு சரி ஒண்ணு பண்ணவா?
இல்லை ராதா, நான் வரல, நான் என்னை விட்டுறேன். என்ன?
வேணாம், போய் கிழிஞ்ச புடவை கட்டிட்டு வரவா?
ஏ ஏ அதெல்லாம் வேணாம்.
கட்டிட்டு
ஏ ராதா, ஏ இங்கே வா, ஓவரா பண்ணாத.
வேற என்ன பண்றது?
நான் சொன்னா கேளு.
இப்ப நீ கஷ்டப்படுறல்ல.
நான் ஒன்னெல்லாம் இல்லை, அங்கே வந்து நான் இப்போ பார்க்குறவங்க ஒரு மாதிரி அசிங்கமாக பார்ப்பாங்க என்னைய பார்த்துட்டு ஒரு மாதிரி.
யாரு பாப்பா?
இல்லை ராதா வேணாம்,
அடுத்தவங்க நீ வாழறியா? நீ உனக்காக வாழு.
அப்படிலாம் வாழ முடியாது ராதா.
சாவு சாவும்ல.
இப்பெல்லாம் யார் நானும் ஹேண்ட்ஸமாக இருக்கேன் பாரு, என் உடம்பு என்ன பாடி ஸ்ட்ரக்சர் ஒன்றுமே கிடையாது.
நீ உனக்கு என்ன கொஞ்சம், நீ ஹேண்ட்ஸமா தான் இருக்க, நல்லா தான் இருக்க.
நான் ஒரு சாதாரண ஆள், என் கருப்பாக வேற இருக்கேன், தலைமுடி சரி கிடையாது, என் ட்ரெஸ்ஸும் சரி கிடையாது.
ஏ
எனக்கு நல்ல ட்ரெஸ்ஸும் இல்லை போட்டுக்கிறதுக்கு. நான் வரல ராதா, நீ போயிட்டு வராதா.
லைட்டா பட்டி பார்த்து டிங்கிரி வேலை பண்ண வேண்டியதான்.
அதான் உனக்கு பிரச்சனை.
ஆமா ராதா, நான் அசிங்க ராதா, என் மூஞ்சி அசிங்கமா இருக்கு ராதா, வேணாம் ராதா, சொன்னா கேளு ராதா. நான் அசிங்க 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 ராதா, நான் அசிங்க. என் ட்ரெஸ் அசிங்க, என் மூக்கு அசிங்க, வாய் அசிங்கம், என் தலைமுடி அசிங்கம், என்னுடைய சட்டை அசிங்கம், வாட்ச் அசிங்கம், என்னுடைய நகை அசிங்கம், என் முகம் அசிங்கம், எல்லாமே அசிங்கம் அசிங்க அசிங்க ராதா, அசிங்க ராதா.
ஏய்
நான் சொன்ன கேளு, வேணாம் ராதா, நான் வரல, உன் கூட வரல ராதா.
இப்ப எதுக்கு அழுகுற நீ? ரவி உங்ககிட்ட எனக்கு பெரும் தொல்லையா போச்சு ரவி.
இல்ல ராதா, என்ன விட்டுரு.
ரவி எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு ரவி, நீ நல்லா இருக்க ரவி.
ஏஹா வேணாம் ராதா, வேணாம், அந்த மாதிரி சொல்லாத ராதா, வேணாம் ராதா, எனக்கு வேணாம்.
மத்தவங்களை வேற எப்படி சொல்ல?
நீ உன் பக்கத்துல நிக்கிறதுக்கு எனக்கு தகுதியே இல்லை ராதா.
ஏய் பைத்தியம் அப்படின்னு யார் சொன்னா?
இல்ல எனக்கு நல்லாவே தெரியுது பாரு, என் ட்ரெஸ் பாரு.
நம்மளோட ஜோடி பொருத்தம் நல்லா இல்ல.
ஏஹா வேணாம் வேணாம், அப்படி சொல்லாத, அசிங்க அசிங்க.
சரி
ராதா அழகு, ராதா அழகு, ரவிராஜா அசிங்க, ரவிராஜா அசிங்க அசிங்க அசிங்க, ரவிராஜா அசிங்க, இந்த முகம் அசிங்க, நல்லா இல்லை, இந்த முகம் நல்லா இல்லை.
ஐயோ ரவி
நான் வரல வரல, ராதா அழகு, ராதா அழகு.
டேய், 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 என்ன அழகுன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
கொஞ்சம் நிப்பாட்டு ரவி. என்ன உனக்கு என்ன அழகு?
இல்ல ராதா, நான் வரல ராதா.
நானு சிரிக்காம அழகாயிட்டானா?
ஏ இல்ல ராதா, உன் பக்கத்துல நிக்க கூட தகுதி இல்லாத ஆள் ராதா.
இப்படியெல்லாம் சொல்லாத ரவி, எனக்கு கஷ்டமா இருக்கு ரவி. என்னதான் ஆச்சு உனக்கு?
உன் பக்கத்துல எல்லாம் வந்து அரவிந்த் சாமி, அஜித், விஜய், கமலஹாசன் அவங்க தான் நிக்கணும் ராதா.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நான்லாம் நின்னா பாக்குறவங்களே சிரிப்பாங்க.
அட பைத்தியமே, இப்ப எதுக்குடா அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க? கல்யாணம் ஆகி 15-16 வருஷம் ஆயிடுச்சு.
இல்ல ராதா, இல்ல ராதா, அழி அழி, அது அழி, வேண்டாம், அது வேண்டாம், அது வேணாம், அது எடுத்துரு, வேணாம், என் லைஃப்ல அது வரவே வேண்டாம். நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், என் ரேஞ்சுக்கு பண்ணிருக்கேன், நான் தப்பு பண்ணிட்டேன்.
ஊ ரேஞ்சா?
ஆமா, எனக்கு வேணாம் ராதா.
என்ன ஊ ரேஞ்சு?
இது என்னங்க கேள்வி? படிச்சு பட்டம் வாங்கின நீங்க, படிக்காத நானுங்க.
வேற எதுனா பிரச்சனையா உனக்கு?
வேற எந்த பிரச்சனையும் இல்ல ராதா.
ஃபங்க்ஷன் போக கூட அவாய்ட் பண்றியா?
இல்ல, அப்படி இல்ல, நீ போயிட்டு வா.
வேற எதுனா
நான் எப்படியாவது என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து பைசா வாங்கி தரேன். நீ கார்ல போறாத, ஆட்டோல கூட போகாத. என் கூட டூ வீலர்ல வந்து பாக்குறவங்க கேவலமா உன்னை பார்ப்பாங்க.
என்ன கேவலம்?
இல்ல ராதா, வேணாம் ராதா.
ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல ரவி, நீ வந்தா ரவி எனக்கு பெருமை.
ராதா ப்ளீஸ். அப்படி சொல்லாத, சொல்லாத, அசிங்க அசிங்க அசிங்க, வேணாம் வேணாம்.
அடம் பிடிக்கிறிய நீ.
ஆமா,
ஏ பைத்தியம், உனக்கு ஷர்ட் தானே ப்ராப்ளமே, நான் ஷர்ட் வாங்கி தரேன்.
சட்டையும் சரியில்லை, என் மூஞ்சி பாரு ராதா, என் முகம் பாரு, எவ்வளவு கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு பாரு.
யாரா சொன்ன அப்படின்னு?
என் கை கால்லாம் பாரு கருப்பா இருக்கு, நீ உன் கை பாரு எப்படி வெள்ளை வெள்ளையல்னு இருக்கு. நான் வரல ராதா.
கருப்பு வெள்ளை பாகுபாடு ஏன்டா பாத்துட்டு இருக்க நீ?
இல்ல ராதா, வேணாம் ராதா.
ஐயோ உனக்கு என்ன சொல்லி, நீ உட்கார ஒரு நிமிஷம், நீ உட்காரு ஃபர்ஸ்ட்.
இல்ல ராதா வேணாம். நீ வந்து ஆரிய கலர்ல இருக்க, நான் திராவிட கலர்ல இருக்க ராதா. வேணாம் ராதா, அது வேணாம், நான் வரல.
டேய் என்னை வச்சு காமெடி கீடு பண்ணலையே நீ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
காமெடியா ஒன்ன வச்சிருக்கிறதா? நீ ஹீரோயின் ராதா.
ஏய்
நீ என்ன காமெடி ஆர்டிஸ்டா? நீ ஹீரோயின், நான் தான் காமெடி. நான் காமெடியன் கூட கிடையாது, பிச்சைக்கார ராதா நான்.
இப்ப எதுக்கு ரவி இப்படி ஓவரா பேசிட்டு இருக்க? நான் உன்னை பேசினா கேட்கணும்.
என்ன சொல்றேன் இங்க பாரு, அதான் சொல்லிட்டா நான் தப்பா நினைச்சிக்க மாட்டேன்ல.
என்ன என்ன?
நான் என்ன சொல்றேன், என்னுடைய ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ராதா. என்னை விட்டுறாதா
ஓஹோ, அதுதானா?
ப்ளீஸ், என்னை விட்டுறேன். நான் ஏதாவது பார்த்துக்கிட்டு போயிடுறேன், நான் ஏதாவது ரெடி பண்ணிக்கிறேன் எனக்கு ஏற்ற மாதிரி.
ஓ
வாய்ப்பில்லை ராஜா.
ப்ளீஸ் ராதா, வேணாம் ராதா.
சார் இதானா சங்கதி?
இல்ல ராதா, ஐயோ
ஆஹா சூப்பரு.
நீ மட்டும் ஒரு பர்மிஷன் லெட்டர் குத்துன்னு வச்சுக்கோ, நான் ஏதாவது வேற ஏதாவது கல்யாணம் பண்ணிப்பேன் ராதா.
ஓ சார் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்காக தான் இந்த ஐடியா.
அப்படி இல்ல ராதா,
அதனால என்ன வந்து ஹீரோயின் இருக்க, இப்படி இருக்க, அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என் மனசை மாத்திரலாம். சாருக்கு சாரோட வழியில போயிட்டு அப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நீ ஏன் பாரு 5 நிமிஷம் அந்த கண்ணாடியில பாரு, இங்க பாரு, இங்க வந்து வாய, இங்க வந்து இல்ல, அந்த கண்ணாடியில பாரு பாரு, அசிங்க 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 அசிங்க, அழி அழி அழி, அது வேணாம் வேணாம் ராதா அழகு, ராதா அழகு, ராதா ரவிராஜ் அசிங்க, வேணாம் வேணாம், இந்த மூஞ்சி அசிங்க வேணாம்.
ஏய் டேய் டேய் ஒரு நிமிஷம் இல்ல, அங்க யார் அழகுன்னு சொன்ன?
நான் ரெண்டாவது அதை பாத்துக்கிறேன், விட்டுரு. ராதா
உன்ன அழகுன்னு சொல்லிக்கிறியா?
இல்ல, நான் என்னைய சொல்ல,
இதெல்லாம் நம்ம
நடிக்காதடா.
நீ பாரு எப்படி இருக்க பாரு, தேவதை மாதிரி இருக்க.
ஓஹோ, இப்படியே நீ ஐஸ் வச்சனா நான் உனக்கு செகண்ட் மேரேஜுக்கு ஒத்துப்பன் சாருக்கு இதுவா?
ஐயோ ராதா, அப்படி கெட்ட எனக்கு இல்ல ராதா.
சூப்பர் பிளான் ரவி, உனக்கு அவார்டு கொடுக்கலாம். உனக்கு செம்மையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ற.
நீ நடிகண்டா நடிகண்டா.
அப்ப நான் கொஞ்சம் நல்லா இருந்தேன், கொஞ்சம் ஒல்லியா இருந்தேன். இப்ப பாரு தொப்பு விழுந்து உடம்பு நல்லா இல்லை.
ஏய்
என் உடம்பு நான் பாடியே கிடையாது எனக்கு. பாரு,
பூரிப்பு மாமூல் ஓவரா வருதுல்ல, அதனால கொஞ்சம் முரட்டு தீனி.
உன்னை யாரும் ஒரு வார்த்தை இழிவா இந்த ஊர் ஜனங்க உன்னை பேசிடக்கூடாதுன்ற ஒரே நல்லெண்ணத்துலதான் நான் எனக்கேத்த மாதிரி ஏதாவது வத்தலோ தொத்தலோ ஈயமோ பித்தளையோ
ஓ உனக்கு ஏத்த மாதிரி சார். ஆஹா, எங்க பார்த்து வச்சிருக்கீங்க? எங்க பார்த்து வச்சிருக்கீங்க சார் அந்த வத்தலும் தொத்தலும்?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
காட்டுங்க.
இனிமேல் தான் அதை பார்க்கணும். இனிமேல் அம்மா
இனிமேல் பார்க்க போற நீ. இனிமேல் உன்ன மாதிரி பாவம் பார்த்தேன் பாத்தியா?
பாரு, நான் நல்லா இருந்தானே என்ன அடிக்கிற.
டேய் லூசு பயலே, லூசு மரமண்ட, அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? ஆள் வந்து எதிர மூளை வந்திருக்காடா பண்ணி பயலே. ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு என்னமா என்னமா டிராமா போட்டுட்டு இருக்க? நானும் என்னமோ ஏதோ நினைச்சது, பாவம் ஏதோ யாரோ மனசு மாத்திருக்காங்கன்ட்டு.
சரி ஒன்று பண்ணு, அங்க நான் வரேன், நீ என் பக்கத்துல வந்து நிக்காத, நான் தூரமா நிக்கிறேன், நீ தூரமா நின்னுக்கோண்ணா.
நீ எல்லாம் திருந்துற ஜென்மலே கிடையாது.
ஆஹா.
ஓ, அப்ப யாரும் நீ கரெக்ட் பண்ணிருக்க.
ஆமா
நான் உன் கூட இருந்தனா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க சொல்லிட்டு தனியா பேச்சுலரா காட்டிக்கணும்னு பண்ணிட்டு இருக்கியா?
ராதா, அந்த மாதிரி ஒரு அபாண்டமான பழிய இந்த உத்தம மேல போடாத ராதா.
மாமன கூட வர மாட்டேன், தூரம் நில்லு, காட்டிக்காத பொண்டாட்டி மாதிரினா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்டா? டேய், உன் வண்டவாளம் தண்டவாளம் எனக்கு தெரியாதாடா? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
இல்ல ராதா, என் முகம் அசிங்கமா இருக்கு ராதா, வேணாம் ராதா.
என்னமா நடிக்கிற ரவி நீ?